பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை. அதாவது பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிப்பு என்றாலே கொண்டாட்டம்தான். நவம்பர் மாதமும் கூடுதல் விடுமுறை கிடைக்குமா என மாணவர்கள் ஏக்கமடைந்துள்ளனர். நவம்பர் 15 வெள்ளி மற்றும் நவம்பர் 16 சனி மற்றும் நவம்பர் 17 ஞாயிறு என 3 நாட்கள் தொடர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. துலா உற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக கடைமுக தீர்த்தவாரி விழாவை ஒட்டி உள்ளூர் விடுமுறை மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது நவம்பர் 15ஆம் தேதி கல்வி நிலையங்கள், அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி விடுமுறைக்கு பதிலாக நவம்பர் 23ஆம் தேதி கல்வி நிலையம், அரசு அலுவலகம் செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.